வணக்கம் அவர்களே. மருத்துவர் எம்பி அர்ச்சுனா வந்து முக்கியமான அறிவிப்பு ஒன்றை மக்களுக்கு விடுத்திருக்கின்றார். வர்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து தன்னோட சேர்ந்து போட்டியிடறதுக்கு விரும்புகிறவர்கள் தன்னுடைய ஒரு விண்ணப்ப படிவம் ஒன்றை வந்து அவர் செய்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த விண்ணப்ப படிவத்தை வந்து நிரப்பி தன்னோட இணைந்து கொள்ளலாம் அப்படி, அதாவது அவருடைய கட்சி அல்லது அமைப்பில் வந்து இணைந்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பகிரங்கமான அழைப்பு ஒன்றை மக்களுக்கு விடுத்திருக்கின்றார். சாதாரணமாக உங்களுக்கு தெரியும், ஒரு அரசியல் கட்சி தொடங்குறவர் சாதாரணமாக நேரடியாக அவர் வந்தார், அரசியல் கட்சி என்ன அரசியல் இறங்கினார், தேர்தலில் வந்து முதல் தேர்தலையே வென்றார். அதுக்கப்புறம் மக்களுடைய இதயத்தை இல்லை மக்களுடைய ஆதரவு வந்து தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்டு இருக்கின்ற ஒரு நபர். அவர் வந்து ஒரு கட்சி தொடங்கி அதுக்கு பிறகு அது ஒரு பெரிய கட்சியாக பரிணமிக்கணும் அப்படின்ற சொல்லி பல அவருடைய ஆதரவுகள் வந்து விரும்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில தான் வந்து அவருடைய அறிவிப்பு வந்து இருக்கின்றது. பொருத்தமான நபர்கள் தன்னை நோக்கி வந்து இணையுமாறு அவர் கேட்டிருக்கின்றார். சாதாரணமாக எல்லா அரசியல் கட்சிகளும் செய்கின்ற ஒரு விடயம் தான் இது. என்ன, தங்களை வந்து சுற்றி மக்களை சேர்த்து ஒரு இயங்கு நிலையில ஒரு அணியை வச்சுக்கு தங்களை வந்து தொடர்ச்சியாக பலப்படுத்திக் கொள்வது. அர்ச்சுனா இவ்வளவு காலம் தனியாக செயல்பட்டிருந்தாலும் அவர் ஒரு தனி நபராக இருந்தா கூட ஒரு கட்சி சம்மந்தம், அது இவ்வளவு காலம் பல கட்சிகள் இருக்கின்றது. இந்த கட்சிகள் எல்லாம் சேர்ந்து செய்யலாத பல விடயங்களை பல விஷயங்களை கதைச்சு கூட இருக்கிறார். நாடாளுமன்றத்தை இருக்கட்டும் சரி, மக்கள் பிரச்சனைகளை அவர் பார்க்கிற விதமாக இருக்கட்டும் சரி, எல்லாமே வந்து வித்தியாசம் இல்லை, இந்த காலத்துக்கு ஏற்றது அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அந்த வகையில இவரோட இணைய வேண்டிய தேவை மக்களுக்கு இருக்குதான்னு கேட்டால் எங்களை பொறுத்தவரைக்கும் ஓம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதுக்கு ரெண்டு காரணம் சொல்றோம். ஒரு விஷயம் வந்து அவர் தனியே உடைக்கு வந்து அவர் இலகுவாக வந்து எதிரிகளால் வந்து இலக்கு வைக்கப்படக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கின்றது. ரெண்டாவது, அவருடைய தனிமை, அவர் தனியே இருக்க 100% அவருடைய சுதந்திரத்தில் தான் அவர் செயல்படுறார். அப்படி இருக்க அவர் அந்த சுதந்திரத்துக்குள்ளால வர்ற சில பிரச்சனைகளையும் வந்து அவர் தனியவே முகங்கொள்ளக்கூடிய தேவையும் இருக்கின்றது. இப்ப அமைப்பாக வந்து அவர் அதை உருவாக்கிக்க அவர்கள் சரியான முறையில், அதாவது தன்னுடைய சுதந்திரத்தை வச்சுக்கொண்டும் தன்னுடைய தனி கொண்டும் ஒரு அமைப்பை வைத்துக்கொண்டு ரன் பண்ணிக்க அவருக்கு ஒரு பக்குவம் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் சரியாக போய் வந்து அவருக்கு அந்த பின்விளைவுகள் தேவையில்லாமல் அவருடைய வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கட்டும் சரி, அரசியல் ரீதியாக இருக்கட்டும் சரி, ஏற்படுகின்ற பின்விளைவுகளை வந்து குறைத்துக் கொள்ளலாம் என்று சொல்வோம். அது ஒன்று. ரெண்டாவது, அவர் இலகுவாக இலக்கு வைக்கப்படுறதுக்குரிய குறைத்துக் கொள்ளலாம். காரணம், ஒரு அமைப்பண்டு வரைக்கும் அவங்க வந்து அமைப்பைத்தான் வந்து பார்ப்பாங்க. மட்டும் அது ஒரு நீங்களே உங்களை வலிமைப்படுத்தி கொண்டு போய்க்க உங்களை யாரும் இலக்கு வைக்கிறதுக்கு வந்து யோசிப்பாங்க. நீங்க தனியாக நின்று கொண்டு எவ்வளவு திறமையா இருந்தாலும் வந்து உங்களை இலக்கு வைக்கிறது கட்டாயம் எல்லாருமே முயற்சிப்பாங்க. காரணம், அது உங்களுக்கு பிடிக்காத நிறைய பேர் இருந்தால் கட்டாயம் என்ன நடக்கும்னு சொன்னா உங்களை எப்படியுமே இலக்கு வைக்கிறதுக்குரிய ஏதோ ஒரு பிளானை தொடர்ச்சியாக போட்டுக்கொண்டு இருப்பார்கள். காரணமே என்ன, நீங்க தனியாக இருக்கிறீங்க. தனியாக இருக்கிறன்றது ஒரு பலவீனத்தின் அடையாளம். இப்ப கட்டாயம் அவர்கள் வந்து அதை செய்வார்கள். நீங்கள் ஒரு அமைப்பை ஸ்ட்ராங்காக வந்து கட்டி எழுப்பி கொண்டு போய் உங்களை நீங்க வலிமைப்படுத்தி கொண்டு போய்க்கியே அவர்களுக்கு அந்த இலக்கு வைக்கிற அந்த எண்ணமே வராம போயிடும். காரணம், நீங்க பலமாயிட்டீங்கன்னு சொன்னா யாருமே இங்க இலக்கு வைக்க போறது இல்லை. உதாரணமா எல்லாரும் ஆட்டை தான் வெட்டுவான், சிங்கத்தை யாரும் வெட்டுறதுக்கோ இல்லை புலியை யாரும் வெட்டுறதுக்கோ போக போகல. காரணம் என்ன, அது வலிமையானது. ஆடு என்னையும் தலையை குனிஞ்சு தானே கொடுக்கும் தலையை. அப்ப இதுதான் நிலைமை. அரசியலை பொறுத்த வரைக்குமே இந்த விஷயம்தான். நீங்கள் உங்களை எவ்வளவுக்கு பலப்படுத்துறீங்களோ அவ்வளோக்கு வந்து உங்களோட எதிரிகள் அல்லது உங்களோட டிமாண்ட்ஸ் வந்து இலகுவாக கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. இது எல்லாத்தையும் விட முக்கியம் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்க உங்கள பலப்படுத்தினா தான் உண்மையிலேயே மக்கள் உங்களுக்கு வந்து ஆதரவு தருவார்கள். காரணம் மக்கள் அதை தான் பார்ப்பாங்க. உங்களுடைய பலத்தை தான் பார்ப்பாங்க. காரணம் மக்களை பொறுத்தவரைக்கும் ஒரு ஆதரவே அரசியல் கொடுப்பாங்கன்னு சொன்னா, அவங்களோட சொந்த தேவைகள் தனிப்பட்ட ரீதியில சமூகமாக தனிப்பட்ட ரீதி, இன ரீதியான தேவைகள் எல்லாம் முன்னிறுத்தி தான் அவர்கள் வந்து ஆதரவை கொடுத்துக் கொள்வார்கள். அப்படி கொடுக்க என்ன இருக்கும்னு சொன்னா, நீங்கள் பலமாக காட்டப்பட்டால் மட்டும்தான் அவைக்கு அந்த ஆதரவு வந்து அவர்கள் தரத்து விரும்புவார்கள். காரணம் நீங்க பலமா இருந்தா தானே அவைக்கு உங்களையும் நீங்க சரியா காப்பதெல்லாம், ரெண்டாவது அவைக்குரிய தேவைகளை நீங்க பெற்றுக் கொடுப்பீர்கள் அப்படின்ற நம்பிக்கையும் மக்களுக்கு வரும். அதுக்கு பிறகுதான் அவர்கள் வந்து ஆதரவை தருவார்கள். அப்ப அர்ச்சுனா இவ்வளவு காலம் செய்தன்படி வந்தால் சரி. காரணம் அவர் ஆரம்பத்திலிருந்தே தனியே தன்னை வந்து ஒரு பலத்தை நிரூபித்து அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக மக்களுடைய ஒரு ஆதரவை கொண்டு வந்தார். ஏற்கனவே இருக்கிற தமிழ் தேசிய இயங்கு தளத்துல வந்து இருக்கிற ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் இவை எல்லாருமே வந்து முட்டாள்தனமான பல தொடர்ச்சியாக தங்களுடைய முட்டாள்தனங்களை வழிகாட்டி கொண்டு வர்ற நிலையில மக்களுடைய பார்வை எல்லாமே வந்து இந்த பக்கம் சரியான ஒரு ஆள் வராதான்னு தான் ஏங்கிக் கொண்டிருந்தது. அர்ச்சுனா வந்த உடனே மக்கள் அதை வந்து உண்மையில பிடித்து கொண்டார்கள் தான் சொல்லிக் கொள்ளணும். சில உள்வீட்டு பிரச்சனைகள், சில தகராறுகளால அவருடைய வாக்கு வீதம் முதலாவது தேர்தலில் குறைஞ்சதுன்றது உண்மைதான். ஆனால் அதுக்கு பிறகு பிற்பட்ட காலத்திலே அவர் விட்டதை வந்து பிடிச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மக்கள் மனங்களை அதிகமாக அவர் வென்றிருக்கின்றார், வென்று கொண்டு வர்றார் அப்படின்னு தான் வந்து சொல்லிக் கொள்ளணும். அதுக்கு அடிப்படையான கணவர் நிறைய விஷயம் செய்தவரான்னு கேட்டால் இல்லை. ஆனால் நிறைய விஷயங்களை வந்து மக்கள் சம்பந்தப்பட்டு காய்ச்சிருக்கின்றார் ஒன்று. ரெண்டாவது, நிறைய பேர் பார்க்க முடியாத கோணங்கள்ல எல்லாம் அவர் வந்து தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளையும் இலங்கையின் பிரச்சனைகளையும் இலங்கையின் அரசியலையும் வந்து அணுகி இருக்கின்றார். இது மக்களுக்கு வந்து மேல நம்பிக்கை கொடுக்குது. குறிப்பாக இன்றைய காலத்துக்கு ஏற்ற வகையில் இது இருக்குது அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து நம்பிக்கொள்றாங்க. இதுதான் அவருடைய வளர்ச்சிக்கு முக்கியமான ஒரு காரணம் என்று நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம் எங்களை பொறுத்த வரைக்குமே. சரி, இந்த கட்சிகள் இணைய விரும்புகிறவர்கள் வந்து நீங்க இணைந்து கொள்ளுங்கள். இணைந்து சரியான முறையை சொல்லிக் கொள்ளுங்கள், எல்லாம் செய்து கொள்ளுங்கள். எல்லாமே இங்க மக்களுக்காகத்தான். மக்களுக்கு தான் வந்து இது இணையறதுக்குரிய ஆட்கள் வந்து கொள்ளணும். இதுவரைக்கும் சரியான முறையில பயணிச்ச, சரியான முறையில இன்னும் பயங்க போய் நம்புறவர்கள் மட்டும் இதுக்குள்ள வந்து போய் கொள்ளுங்கள். காரணம் இல்லைன்னு சொல்லிட்டனால அப்ப நீங்கள் உங்களோட திட்டத்தை வச்சு கொண்டுக்குள்ள போனா எல்லாம் தேவையில்லாத இடர்பாடுகள் தான் வரப்போற வழியே அங்க அர்ச்சுனாவை தோக்கடிக்கிறதோ இல்லை அர்ச்சுனா குழம்ப போறதோ இல்லை. ஏனென்றது உங்களுக்கு வடிவா தெரியும். இவ்வளவு பிரச்சனை இவ்வளவு வழக்கில் குழம்பாதால் இனி குழம்புமான்னு கேட்டால் இல்லை, நடக்க போறது இல்லை. அது அப்படின்னா நீங்கள் அதுக்குள்ள போய் குழப்புற வேலைக்காண்டி நீங்கள் அதுக்குள்ள போய்க்கொள்ளாதீர்கள். உண்மையில மக்கள் சேவையோடு இருக்கிறவர்கள் அவருடைய அந்த விண்ணப்ப படிவம் சொல்ற ஒழுங்குமுறைகளை பார்த்து உங்களுக்கு விரும்பினால் நீங்கள் வந்து இணைந்து கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அரசியல் நீங்கள் அரசியல்களை தலையிடாவிட்டால் அரசியல் உங்களோட வாழ்க்கைகளை தலையிடும் என்பது வந்து மிகச்சரி 100% உண்மையான ஒரு வரலாற்று பொன்மொழி. சைனால இருக்கிற ஒரு நபர் தான் சொல்லியிருந்தார். இங்கேயும் இதே தான், எல்லா இடத்துலையும் இதுதான் வந்து வேலை செய்யும், இந்த விதிகள் தான் வந்து வேலை செய்யும். அப்படின்னா நீங்கள் கட்டாயம் நீங்கள் அரசியல்களை தலையிட்டுக் கொள்ளுங்கள் மக்கள். நீங்கள் தலையிட்டால் தான் உங்களுடைய தலைவிதியை வந்து நீங்களே தீர்மானித்துக் கொள்ளலாம். நீங்கள் தலையிடாமல் உங்களோட பாட்டு உங்களோட வேலையை பார்த்து கொண்டு வந்துட்டு அது நடக்கலை இது நடக்கலை, இல்லை அவன் அப்படி செஞ்சிட்டான் இவன் இப்படி செஞ்சிட்டான்னு சொல்லி வெறும் குறைகளை மட்டும் கூறிக்கொண்டிருக்கிறதால இங்க எந்த ஒரு மாற்றமுமே வந்துவிட போறதில்லை. நீங்களே உங்களை ஏமாத்தின மாதிரி தான் முடியும். அப்படின்னால சரியான முறையில் இதை வந்து செய்து கொள்ளுங்கள். நன்றி.